மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கு என் பணிவான வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். அதாவது பிஸ்னஸ் பண்றதுல ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று யதார்த்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ரொம்ப மூளையை கசக்கிட்டு பண்ணணும்பாங்க. அந்த யதார்த்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது அர்த்தம் வந்து எதுவுமே தெரியாமல் பண்ணுறது அர்த்தம் இல்லை. அதே மாதிரி மூளையை கசக்கிட்டு பண்ணுறதுங்கிறது வந்து பயங்கரமாக கசக்கி கசக்கி எப்படி என்ன பிஸ்னஸ் பண்ணணும் தெரியாம மோசமாக இருக்கு, அது கிடையாது. இது ரெண்டுக்கும் அந்த அர்த்தத்தோட ஒரு கலை, ஒரு படம் இருந்தா தான் அந்த படம் வெற்றி பெறும். அந்த ஒரு நிலை, மனநிலை கார்த்திக் சுப்பராஜ் கிட்ட இப்ப இல்ல, அந்த ஷார்ட் Film எடுக்கிறதுல இருந்து இதுவரையும் நீடித்திருக்கு. ஆர்ட் அப்படிங்கிறது ஒரு எஃபர்ட்லெஸ் சொல்லுவாங்க. அதாவது வந்து சும்மா பாட்டு பாடுற ஜாலியா இருக்கும், ரொம்ப ப்ரெஷர் பண்ணி பாடுறது வந்து அது குயில பிடிச்சி கூண்டு வச்சுற மாதிரி அது கிடையாது. எவ்வளவு ப்ரெஷருக்கு இடையில மலர் மாதிரி மலக்கிறோம். எவ்வளவு பயங்கர ஊருக்கு ஊருக்கு சண்டையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க சர்வசாதாரணமா. அந்த மாதிரிதான் ஆர்ட் வரணும். இப்படி இப்ப இதுக்கு முன்னாடி பேசின சார் எவ்வளவு பெரிய ஒரு யதார்த்தத்தை போட்டு உடைச்சு ஃபங்கா வச்சிட்டாரு. இந்த சூழ்நிலையிலையும் இந்த ஆர்ட்டை ரசிக்கக்கூடிய ஜனங்கள் இருக்காங்க. அவர் சொன்னவருடைய கடைசி பாயிண்ட், இந்த ஜனங்களை உள்ள கொண்டு வர ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்ற ஒரு விதத்துல இந்த மேடையில இருக்கிற இந்த படம் அதை கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது சும்மா ஏதோ நம்ம நான் இதுவரைக்கும் உங்களுக்கு பேசுனது கிடையாது. சும்மா ஏதோ வந்து ஒரு ஒரு மரியாதை நிமித்தமா நம்ம கூப்பிட்டாங்க, இந்த படம் நல்லா இருக்க வாழ்த்துங்க அப்படின்னு வாழ்த்தல. I know very well. ஆனா இந்த படத்தை பத்தி ஒண்ணுமே எனக்கு தெரியாது. டீசர் பார்க்குறேன், ட்ரெய்லர் பார்க்குறேன், கார்த்திகை விடிய விடிய பேசியிருக்கேன், அதை பத்தியெல்லாம் பேசவே மாட்டாப்ல. ஆனா அந்த நேர்த்தி சில பேர்த்துக்கு வந்து கண்டென்ட் நல்லா இருக்கும், ஃபார்ம் ஸ்டைலா இருக்காது. சில ஸ்டைலா சொல்லுவாங்க, ஆனா கண்டென்ட் பாத்தீங்கன்னா பொருந்தாது. ஏதாவது பட்டிக்காரங்களுக்கு கோட்டு போட்டு மாதிரி இருக்கும், இல்ல கோட்டு போறவங்க வேட்டி கட்டுற மாதிரி இருக்கும். பீஸா சிட்டி, ஜிகர்தண்டா மதுரை, இந்த மிக்சிங் வந்து எக்ஸலண்ட் மிக்சிங். அது இவர் சிட்டி பாய், ஆனா மதுரையில படிச்சவர், தியாகராஜ காலேஜில் படிச்சவர். இந்த கூறுகள் இருக்கு பார்த்தீங்களா, இது உள்ள அடங்கிய மனம் அப்படிங்கிறது வந்து நீ எந்த பயிற்சி பெற்றாலும் வராது. அது இவருக்கு இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. அதனால இவங்க குடும்பத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அப்பா எனக்கு தெரியும். ஏன்னா அப்படி ஒரு பிறப்பு, ஜப்பான்ல வேலை பார்த்துருக்காரு எல்லாமே. இந்த விஷயம் யாருக்கும் அமையாது. அந்த அமைந்ததுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்றேன், நான் அந்த நன்றி சொல்றேன்.
இப்போ ஒரு பாடல் பார்த்து ஒரு மாண்டேஜ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மாண்டேஜை வந்து எப்படியோ அது ஒரு ஒரு ஏற்கனவே படம் பார்த்தவங்களுடைய ஒரு விளைவா ஒரு ஷார்ட்ஸ் ஒரு அஞ்சு பண்ணோம்னா அதுல வந்து நாலு அது மாதிரி வந்துடும், இல்லை மூணு அது மாதிரி வந்துடும், இந்த ப்ரொபோஷனேட் ஆகும். ஆனா இந்த மாண்டேஜஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற மாதிரி இருக்கு. அது வந்து பா படத்தை பா தூக்க தூண்ட வைக்குது. நான் அந்த படம் பாட்டு பார்க்கும்போது பக்கத்துல சொன்னேன், விஜயபாலாஜி சொன்னேன், நீங்க எங்கேயோ போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சக கலைஞனா அவ்வளவு டேலண்ட்டு, அவ்வளவு ப்ரெஷரு, அவர் அவருக்குள்ள இருக்க டேலண்ட்டை அப்படி ஸ்மூத்தா ஒரு தம் அடிச்சு அப்படி போக வர மாதிரி விட்டுருக்காரு. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கு பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை. அதே மாதிரி எனக்கு இந்த ராஜசிம்மா அப்படியே ஒரு நயனதார கோயில் கட்டின பேஜ் அப்படியே அமைதியா இருக்கும். அப்படி வந்து அப்படி காமிச்ச அந்த வாய்ஸ் அப்படி பண்ணும்போது பயங்கரமா இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு தெரியும் சித்தார்த்த பாய்ஸ்லேருந்து அஸ்மிகா பண்ணார். அவருக்கு என்ன எமோஷன் எப்படி வருமோ அந்த உருவத்துக்கு அதை கரெக்டாக கேப்சர் பண்றாரு. ஐயோ சான்ஸே இல்லை. அது மாதிரி எனக்கு சந்தோஷ் தெரியும். சந்தோஷ் அப்படியே சும்மா கேன மாதிரி யார் நின்று பாப்பல. அது ஏமன், அது ஏமன் Technical எமன் அது. ஆனா சொல்லுவாரு டெக்னிக்கலா அப்படின்னு ஏதாவது பேசுவாப்ல. ஆனா அந்த ஆஸ்திரேலியன் ஆர்கெஸ்ட்ரேஷனை வச்சு உள்ள தள்ளுவார் பாருங்க, அது மியூசிக் அழகா கொடுத்தா அப்படின்னு மாமா மாதிரி நிற்பாரு அவரு. சான்ஸே இல்லை. இந்த மாதிரி குரூ இருக்கு பாத்தீங்களா, ஃபென்டாஸ்டிக். எனக்கு எனக்கு பொறாமையா இருக்கு உள்ளுக்குள்ள. எனக்கு அப்படியே நைட்லாம் தூக்கம் வராது, வெக்கப்படல. ஆனா ரொம்ப புகழ்ந்தீங்கன்னா அவர் சொல்லுவாரு, ஒருத்தனை உணர்ச்சி வசப்பட்டு நீங்க புகழ்ந்துட்டு போறீங்க, அவன் தேங்கிடுவான்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப புகழ்ந்த புகழல, கால்வாசி புகழ்ந்திருக்கேன். உங்களை தேக்க விரும்பல. நன்றி நன்றி.